சுகர்னால அவரும் இறந்து விட்டார் மேடம். இப்போ நான் வந்து எங்கள் அம்மா, நான், என் மகன், இவங்க 4 பேர் தான் மேடம் இருக்கோம்.
கண்ணை தொடைங்கம்மா, ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடும், தைரியமா இருங்க.
சரி. ஆனால் தைரியமாக நானும் ஃபேஸ் பண்ண தான் மேடம் செய்கிறேன். என் பொண்ணை வந்து நான் நல்லா படிக்க வைக்கணும், அவள் நல்லா படித்து அவளை ஒரு நிலைமைக்கு நான் கொண்டு வரணும்னு நானும் போராடிக்கிட்டு தான் மேடம் இருக்கேன்.
படிக்கிறாளா அவ? நல்லா படிக்கிறாளா?
நல்லா படிக்கிறேன் மேடம்.
பையன் பேர் என்னதுமா?
மகாராஜா மேடம்.
பொண்ணு பேரு?
பொண்ணு பேர் புவனேஸ்வரி.
தம்பிக்கு இப்படி இருக்குன்னு எப்ப தெரிய வந்தது உங்களுக்கு? எப்படி தெரிய வந்தது?
அதாவது 10 மாசத்துல எனக்கு தெரியும் மேடம். அதாவது குப்பரை விழுகாமல் இருந்து கொஞ்சம் பார்த்து முகம் பார்த்துனா சிரிக்கும்ல மேடம், அந்த இதுனா எந்த இதுவுமே இல்லாமல் இருக்கானேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபிக்ஸு வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபிக்ஸு ஒரு மாதிரி கை காலெல்லாம் சுண்டி சுண்டி இழுக்குதே, ஒரு மாதிரி குப்பரை விழுகுவான் சிரிப்பான், எந்த இதுவுமே இல்லாமல் இருக்கானேன்னு 10 மாசத்துல.
முதல்ல பண்ணிட்டு இருந்தானா?
இல்லை மேடம், எதுவுமே இது இல்லாமல் பிறந்ததுலேருந்து எந்த இதுவுமே இல்லாமல் இருந்துச்சு.
பிறந்ததுலேருந்து சிரிப்பு ஒன்றும் இல்லை.
10 மாதம் வரைக்கும் நாங்களும் சரி ஒவ்வொரு பிள்ளைகள் லேட்டாக.